மகா கும்பாபிஷேக விழாவினை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டடி பந்தயத்தை மொத்தம் 10 வண்டிகள் நமக்காக மெதுவாப்படுங்க. முதல் பரிசை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் ஓனாங்குடி எல்லா புகழும் இறைவனுக்கு அசரப்பள்ளியார். இரண்டாவதாக நாட்டரசங்கோட்டை சேர்ந்த காவல்துறை பழனியார். மூன்றாவதாக கட்டாயுதமலையினார் காலக்கம்மா வீர பாலனா கொட்ட உடியா பாதர குடியா கோட்டநத்தம் பட்டியா அயினி பட்டியா துளையனூரா. கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டிலே மொத்தம் 9 வண்டிகள், 9 வண்டிகள். முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் ஓனாங்குடி எல்லா புகழும் இறைவனுக்கு அசரப்பள்ளியார். இரண்டாவதாக நாட்டரசங்கோட்டை சேர்ந்த காவல்துறை பழனியார் PK S. இந்த கார் முன்னாடி வந்திருக்கா. முதல் பரிசினை பெறுவதற்கு ஆட்டூரார் மகன் ஆப்பு நாதனா, 18ஆம் குடியை சேர்ந்த மணியா, ஆட்டு இந்த பைக் வாங்குவா, கொட்டமுடியை சேர்ந்த பார்த்த சாரதியா, எட்டுச்சேரி மோதுவா, KK பட்டியை சேர்ந்த சிவாபா. பைபாஸ் வந்துருச்சு, பைபாஸ் வந்துருச்சு. பாரி யாரும் மறிச்சுக்காத, வரசுல ஓட்டிக்கங்க. ஓட்டாளி உள்ளோட்டிக்க, பைபாஸ் வந்துருச்சு. வர வர. முதல் பரிசை பெறுவதற்கு கடுமையான போராட்டம் பிறகு நாட்டரசங்கோட்டை காவல்துறை பழனி PKS கார்பட்டுவார். சாரதிகளே குறுகலான வளைவு, சாரதியே குறுகலான வளைவு, வளைவு வளைவு வளைவு, சாரதிகளே குறுகலான வளைவு. முதல் பரிசினை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நாட்டரசங்கோட்டை சேர்ந்த காவல்துறை பழனியா. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் கொட்டகுடியை சேர்ந்த ராமசாமி அம்பலம். மூன்றாவதாக ஓனாங்குடியை சேர்ந்த எல்லா புகழும் இறைவனுக்கு ரசனப்பள்ளியா. கடுமையான போராட்டம் பிறகு நான்காவதாக KK பட்டி சிவா. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 9 வண்டிகள். கார் மெதுவாப்பட்டு போச்சு. அந்த பைக் முன்னாடி வந்திருக்கா. முதல் பரிசினை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்த நாட்டரசங்கோட்டை காவல்துறை பழனியா. சாரதிகளே வலிக்கலான ரோடு, கயிறு கையில இருக்கட்டும், கவனா கவனா கவனா. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் கொட்டமுடியை சேர்ந்த கார்பட்டு ராமசாமி அம்பலம். மூன்றாவதாக தேனி மாவட்டம் KK பட்டி சிவா, கோட்டநத்தம்பட்டி கருப்பைய குணா, கீழச்சேரிப்பட்டி வேலச்சாமி. நான்காவதாக ஐலாமுடியை சேர்ந்த மலைச்சாமி கோனார், குப்பத்தேப்பன் சங்குமுடி. ஐந்தாவதாக எங்க பாத்துருவோம் வடமாடு புகழ் நேசனா, ஆட்டுக்குளம் காந்தியா, பார்த்த சாரதியா, KK பட்டி சிவாபா. கவனா கவனா சிவாமே கவனம், வலிக்கல் ரோடு, கயிறு கையில இருக்கட்டா. முதல் பரிசினை பெறுவதற்கு நாட்டரசங்கோட்டையை சேர்ந்த காவல்துறை பழனியா. இரண்டாவதாக கொத்தகுடி ராமசாமி அம்பலம். மூன்றாவதாக கீழச்சிவல்பட்டி வேலுச்சாமி, கோட்டநத்தம்பட்டி கருப்பைய கோனார். நான்காவதாக மதுரை மாவட்டம் ஐலாங்குடி மலைச்சாமி கோனார், குப்பத்தேவ சங்குமணி. ஐந்தாவதாக துளையனூர் இன்ஜினியர் பாஸ்கர மகேஸ்வரி. ஆறாவதாக தாரகமாய் வீரபாலன் வட்டாயுதமுடையினார். ஏழாவதாக ஓனாங்குடி எல்லா புகழும் இறைவனுக்கு AR அசரப்பள்ளியா. ஒன்றல்ல இரண்டல்ல 9 வண்டிகளில் 7 வண்டிகளுக்கு கடுமையான போராட்டம். முதல் பரிசினை பெறுகின்ற முதலில் கொடியெடுக்க மாட்டின் உரிமையாளருக்கு தங்க நாணயம்.
ஏன் ப்ரோ
அந்த தங்க நாணயத்தில் பெறப்போவது KK பட்டி சிவாவா, காந்தியா, எட்டுச்சேரி மோகுமா, கொட்டகுடி பார்த்த சாரதியா, 18ஆம் சேர்ந்த மணியா, வடமாடு புகழ் லேசரா, ஆத்தூரை சேர்ந்த ஆப்பு நாதனா.
புரியல. Panthaya
கடுமையான போராட்டம். ஓட்டினா ஓட்டு, இதுல ஓட்டு மாடு பார்த்து கவனம். வலிக்கல் வலிக்கல் வலிக்கல், கயிறு கையில இருக்குது, வலிக்கல் ரோடு யார் வலிக்கல் நேசா வலிக்கல் சொன்னா கேட்ட. முதல் பரிசினை பெறுவதற்கு நாட்டரசங்கோட்டையை சேர்ந்த காவல்துறை பழனியா. இரண்டாவதாக ஐலாங்குடியை சேர்ந்த மலைச்சாமி கோனாரா, கொட்டகுடி ராமசாமி அம்பலமா, வட்டாயுதமுடையினார் வீர பாலனா. வலிக்கல் வலிக்கல் கேட்க சிவானே வலிக்கல், கயிறு கையில இருக்கட்டா. 18ஆம் மணியனே வலிக்கல், பைபாஸ் உள்ள வலிக்கல், கயிறு கையில இருக்கட்டா. ஓட்டாளி உள்ளோட்டி சாரதி எல்லாரும் கவனம், மாடு கவனம், வண்டியை கவனம். முதலாவதாக நாட்டரசங்கோட்டையை சேர்ந்த காவல்துறை பழனியா, இரண்டாவதாக கொட்டகுடி ராமசாமி அம்பலம், மூன்றாவதாக ஐநாங்குடி மலைச்சாமி கோனார் குப்பத்தேவ சங்குமுடி, நான்காவதாக வட்டாயுதமுறையினார் வீரபாலன் காலக்கம்மாய், ஐந்தாவதாக கீழச்சிவல்பட்டி வேலுச்சாமி கோட்டணத்தைப்பட்டி கருப்பையகுனார், ஆறாவதாக துளவனூர் திரு பாஸ்கர மகேஸ்வரர், ஏழாவதாக ஓனாங்குடி எல்லா புகழும் இறைவனுக்கு ரசனப்பலைய. எங்க பாத்துருவோம். முதல் பரிசினை பெறுவதற்கு எட்டுச்சேரி போகுமா, 18ஆம் குடியை சேர்ந்த இந்துவா, பார்த்த சாரதியா, ஆட்டோக்குளம் காந்தியா, ஏக்கப்பட்டியை சேர்ந்த சிவாவா. கடுமையான போராட்டம். புதுக்கோட்டை மாவட்டம் திருமய தாலுகா ஈழக்குடிப்பட்டிய ஸ்ரீ உய்யவத்தி ஐயனார் உய்யவத்தி கருப்பர் பகவதி அம்மன் ஆலயத்துடைய மகா கும்பாபிஷேக விழாவினை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டுப்பட்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 9 வண்டிகள். அப்படியே வலது பக்கமாக வாங்க, வலது பக்கம் யாரும் வராதிய, மாடு வலிக்கும். வலது பக்கமாக வாங்க, வலது பக்கம் வலிக்காது, இடது பக்கம் வலிக்கும். ஓட்டாடி உள்ளோட்டி கவனம் சதீஷ. முதல் பரிசினை பெறுவதற்கு ஐலாங்குடி மலைச்சாமி கோனார் குப்பத்தேவர் சங்குவாமதி ஓட்டி இரண்ட சாரதி ஒட்டிச்சேரி மோகு ஆட்டோக்குளம் சதியார். இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் நாட்டரசங்கோட்டை காவல்துறை பழனி PK. மூன்றாவதாக மதுரை மாவட்டம் கொட்டக்குடியை சேர்ந்த ராமசாமி நினைவாக நர்மதா பிரசன்னா சூஸ்தட்டாய். ஐந்தாவதாக காலக்கம்மா வீரபாலன் வட்டாயுதப்படையினர் ஓட்டியிருந்த சாரதி ஆட்டுக்குளம் காந்தியார். ஐந்தாவதாக கீழச்சிவல்பட்டி வேலுச்சாமி கோட்டநத்தப்பட்டி கருப்பையா கோனார் ஓட்டியிருந்த சாரதி கே பட்டி சிவா. 9 வண்டிகளை 5 வண்டிகளுக்கு கடுமையான போராட்டம். முதல் பரிசினை பெறுவதற்கு எட்டுச்சேரி மோகுவா, 18ஆம் மணியா, கொட்டக்குடி பார்த்த சாரதியா, ஆட்டுக்குளம் காந்தியா, கே பட்டி சிவாவா, வடமாடு புகழ் நேசனா. கடுமையான போராட்டம் பிறகு மீண்டும் முதலாவதாக ஐலாங்குடி மலைச்சாமி கோனார் மதுரை மாவட்டம் ஐலாங்குடி மலைச்சாமி கோனார் குப்பத்தேவ கங்கையாமணி ஓட்டியிருந்த சாரதி எட்டுச்சேரி மோகு. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் நாட்டரசங்கோட்டை சேர்ந்த காவல்துறை பழனி PK ஓட்டியிருந்த சாரதி 18ஆம் மணியா.
மூன்றாவதாக கொட்டக்குடி ராமசாமி அம்பலம் நினைவாக நர்மதா பிரசன்னா சூஸ்கட்டாய். ஐந்தாவதாக சிவகங்கை மாவட்ட வட்டாயிரமுறையினார் வீரபாலன் காலக்கம்மாய். ஐந்தாவதாக கடுமையான போராட்டம் பிறகு கோட்டநத்தம்பட்டி கருப்பைய கொடார் கீழச்சிவல்பட்டி வேலுச்சாமி ஓட்டி வந்த சாரதி கே கே பட்டி சிவா. ஆறாவதாக துணைவனர் இன்ஜினியர் பாஸ்கர மகேந்திரன் ஓட்டியர் என்ற சாரதி ஆசிரியர் நேசார். ஓட்டாளி உள்ளோட்டி கவனம், பைபாஸ் ரோடு ஃபுல்லா வழுக்கா.
அப்படியே அந்த ஓரம் போயிடலாம். கீழே போய்.
ஆட்டுக்குளம் காந்தியனே வழுக்கல் வழுக்கல் கயிறு கையில இருக்கட்ட.
ஆ
முதல் பரிசினை பெறுவதற்கு மயிலாடுதுறை மாவட்டம் அயிலாங்குடி மலைச்சாமி கோனார் குப்பத்தேவன் வங்குவாமுடிய.
இல்லை இல்லை, இந்த கீழே காட்டி போயிடும்.
இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன்கோட்டை காவல்துறை பழனி.
அப்படியே போங்க.
மூன்றாவதாக கொட்டக்குடி ராமசாமி அம்மலா பிரசன்னா சூட்கட்டாய். நான்காவதாக வட்டாயமலையினார் வீரபாலன் காலக்கம்மா.
அப்படியே போங்க.
ஐந்தாவதாக கோட்டநத்தம்பட்டி கருப்பையர் கீழச்சிவல்பட்டி வேலுச்சாமி. பைக் வந்திருக்கா, பைக் வந்திருக்கா, தயவு செஞ்சு சொன்னா கேளுங்க, முன்னாடி வந்திருக்கா. இந்த பைக் வாங்க, சொன்னா கேளுங்க ஐயா, முன்னாடி வாங்க. முதல் பரிசினை பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? முதலாவதாக அயிலாங்குடி மலைச்சாமி கோனார் எப்ப முன்னாடி போங்க, சொன்னா கேளுங்க. யாரும் பிரியப்பட்டு முதல் பரிசினை பெறுவதற்கு நான் குப்பத்தேவன் தங்குவாமணி ஓட்டி வந்த சாரதி எட்டிச்சேரி போங்க. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன்கோட்டை காவல்துறை பழனி ஓட்டியிருந்த சாரதி 18ஆம் மணிய. மூன்றாவதாக கொட்டக்குடி ராமசாமி அம்பலம் நினைவாக நர்மதா பிரசன்னா சூஸ்கட்டாய். நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் காளைக்கம்மாய் வட்டாயுதமுறையினார் வீரபாலா. ஐந்தாவதாக கோட்டநத்தம்பட்டி கருப்பையகுமார் கீழச்சிவல்பட்டி வேலுச்சாமி. ஆறாவதாக தலையனூர் இன்ஜினியர் பாஸ்கரன் மகேஸ்வரியா. முதல் பரிசினை பெறுவதற்கு எட்டுச்சேரி ரோசுவா, 18ஆம் மணியா, ஆட்டுக்குளம் காந்தியா, கொட்டக்குடியை சேர்ந்த பார்த்த சாரதியா, கே கே பட்டி சிவாவா, அரியக்குடியை சேர்ந்த வடமாடு புகழ் நேசனா. கடுமையான போராட்டம் பிறகு மீண்டும் முதலாவதாக அயிலாங்குடி மலைச்சாமி கோனார் குப்பத்தேவன் சங்குவா முடிய. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன்கோட்டை காவல்துறை பழனி. மூன்றாவதாக வட்டாயுதமலையினார் வீரபாலன் காலை கம்மாய். நான்காவதாக கொட்டக்குடி ஏ.கே. ராமசாமி நினைவாக நர்மதா பிரசன்னா சூஸ்கட்டாய். ஐந்தாவதாக கோட்டநத்தம்பட்டி கருப்பையா கோனார் கீழச்சீவல்பட்டி வேலுச்சாமி. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 9 வண்டிகளே 7 வண்டிகளுக்கு கடுமையான போராட்டம். முதல் பரிசினை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்ட சாரதியா ஆட்டுக்குளம் காந்தியா. முதல் பரிசினை பெறுவதற்கு அயிலாங்குடி மலைச்சாமி கோனார் அவருடைய புல்லா நாட்டரசுத்துறை பழனியா. மூன்றாவதாக காலக்கம்மா வீர பாலனா கொட்டகுடியா கீழச்சிவல் பட்டியா துளைய நூறா. கடுமையான போராட்டம். இந்த பைக் வந்திருக்கா, வீடியோ தவிர யாரும் முன்னாடி போய் வாங்க, இப்ப சொன்னா கேளுங்க. முதல் மாடு அடிவரசு கூட ஒரு திடீர்னு குறையும், திடீர்னு கூட ஒருத்தர் முன்னாடி வந்திருக்க.
முதல் பரிசினை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அயிலாங்குடி மலைச்சாமி கோனார் குப்பத்தேவன் சங்குவாமணி ஓட்டியர் என்ற சாரதி எட்டுச்சேரி மோகோ. முதல் பரிசினை பெறுவதற்கு அயிலாங்குடி மலைச்சாமி கோனார், மதுரை மாவட்டம் அயிலாங்குடி மலைச்சாமி கோனார் கன்சிகா மோனி குப்பத்தேவன் சங்குவாமுனி. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் நாட்டரசங்கோட்டை காவல்துறை பழனி PK SR. மூன்றாவது பரிசினை பெறுவதற்கு கொட்டகுடி ராமசாமி அம்பல பிரசன்னா ஜூஸ்கடையா வட்டாயுத விளையினார் கால கம்மாயா துளைய நூறா. கடுமையான போராட்டம் எங்க பாத்துருவா. முதல் பரிசினை பெறுவதற்கு இலாங்குடி மலைச்சாமி கொண்டார் குப்பத்தேவன் சங்குவா முனிய கன்சிகா மோனி மாடு முதலாவதாக. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் நாற்பதுங்க நாட்டரசங்கோட்டை காவல்துறை பழனி PK SR. மூன்றாவதாக கொத்தகுடி PK Ramasamy அம்பலம் நினைவாக நர்மதா பிரசன்னா ஜூஸ்கட்டாய். நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் காலக்கம்மாய் வட்டாயுதமுடையினார் வீரபாலன். ஐந்தாவதாக கோட்டநத்தம்பட்டி கருப்பைய குணார் கீழச்சோல்பட்டி வேலுச்சாமி. ஆறாவதாக துளையானூர் இன்ஜினியர் பாஸ்கரன் மகேஸ்வரி. எங்க பாத்துருவாங்க கடுமையான போராட்டம். போட்டு முதல் பரிசினை பெறுவதற்கு ஓனா குடியா கொத்த குடியா கருப்பா யூரனியா கால கம்மாயா பாதர குடியா கோட்டநத்தம் பெட்டியா அயினி பெட்டியா துளைய நூறா. கடுமையான போராட்டம். மீண்டும் முதலாவதாக மதுரை மாவட்டம் மயிலாங்குடி மலைச்சாமி கோனார் ஹன்சிகா மோனியர் குப்பத்தேவன் சங்குவா முனிய. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் நாட்டரசங்கோட்டை காவல்துறை பழனி PKSR. மூன்றாவதாக கொத்தக்குட்டி AK Ramasamy நினைவாக நர்மதா பிரசன்னா சூஸ்கட்டாய். நான்காவது பரிசினை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காலக்கம்மாய் வீரபாலன் வத்தாயுதப்படையினார். ஐந்தாவதாக கோட்டநத்தம்பட்டி கருப்பைய கோனார் கீழச்சோர்பட்டி வேலுச்சாமியார். 9 வண்டிகளை 5 வண்டிகளுக்கு கடுமையான போராட்டம். சார் மெதுவா அந்த பைக் வந்திருக்கா, மாடு ஓட்டியாச்சு. முதல் பரிசினை பெறுவதற்கு மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாங்குடி மலைச்சாமி கோனார் கஞ்சிகா மூணு குப்பத்தேவன் சங்குவாமணி ஓட்டி வருகின்ற சாரதி எட்டுச்சேரி மூகு. முதல் கொடியமைக்க நாட்டின் உரிமையாளருக்கு தங்க நாணயம், தங்க நாணயம் ஒன்றிய புறந்தலைவர் வழங்குகின்ற தங்க நாணயம். அந்த தங்க நாணயத்தில் விறப்போவது ஐரா குடியா நாட்டரச கோட்டையா கால கம்மாயா கொட்ட குடியா கோட்டநத்தம் பட்டியா.
முதல் பரிசினை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அயிலாங்குடியைச் சேர்ந்த மலைச்சாமி கோனார் குப்பத்தேவன் சங்குவாமுடிய ஹன்சிகா மோடி. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன்கோட்டை காவல்துறை பழனி PK ஒஸ்வான். மூன்றாவது பரிசை பெறுவதற்கு காலக்கம்மா வீரபாலன் வட்டாயுதமுடையனார். நான்காவதாக கொட்டகுடி AK Ramasamy நினைவாக நர்மதா பிரசன்னா ஜூஸ்கடாய். ஐந்தாவதாக கோட்டநத்தம்பட்டி கருப்ப கோனார் கீழச்சூவல்பட்டி ஊருசாமி. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 9 வண்டிகளை 4 வண்டிகள் தனியாக. புதுக்கோட்டை மாவட்டம் பச்சைப்படி பச்சைப்படி ஓட்டாளி உள்ளோட்டி யாரு மாறாதே வந்து சேருங்க. யார் தப்பாரு மாடு வருஷம் வந்துருங்க. நம்ம பேரை திருப்பி ஓட்டாளி உள்ளோட்டி ஓட்டாளி உள்ளோட்டி பிளஸ் ஒரு ஆளே மாடு விற்பனை. வேற யாராச்சும் மாடு விற்பனை யாரும் தொட்டா பரிசு கிடையாது. ஓட்டாளி உள்ளோட்டி பிளஸ் ஒரு ஆளுதான் மாடு விற்பனை. வேற யாரும் தொட்டு பரிசை கெடுத்துக்காதீங்க. முதல் தங்க நாணயத்தினை பெற்ற மாட்டின் உரிமையாளர் அயிலாங்குடி மலைச்சாமி கோனார் குப்பத்தம்மன்
ஆ ஆ. கூச்சா கூச்சா.
மூன்றாவது பரிசினை பெறுவதற்கு ஒன்றல்ல இரண்டல்ல 9 வண்டிகளே 4 வண்டிகள் தனியாக. முதல் பரிசினை பெறுவதற்கு எட்டுச்சேரி மோகுவா கொட்டகுடி சேர்ந்த மாஸ்டர் பாரதியா KK சேர்ந்த சிவாவா 18ஆம் சேர்ந்த மதிதா. கடுமையான போராட்டத்திற்கு மீண்டும் முதலாவதாக அயிலாங்குடி மலைச்சாமி கோனார் குப்பத்தேவன் சங்குவா. கார் மெதுவாப்பட்டுமே ஓட்டாளி உள்ளோட்டி கவனம், நல்ல அகலமான ரோடு வரசு ஓட்டிக்கங்க. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசினை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மயிலாங்குடி மலைச்சாமி கோனார் ஹன்சிகா மோடியார் குப்பத்தேவன் தங்குவாமணி 82 சாரதி எட்டுச்சேரி மோகு துணை சாரதி சதீஷ். இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு கோட்டநத்தம் பட்டியா கீழச்சீவல் பட்டியா. பைக் வந்திருக்க முன்னாடி வந்திருக்கா சொன்னா கேளுங்க, வீடியோக்காரர் வேற யாரும் வராதியா. முதல் பரிசினை பெறுவதற்கு அயிலாங்குடி மலைச்சாமி கோனார் ஹன்சிகா மோடி குப்பத்தேவன் தங்குவாமுடியா. இரண்டாவதாக எங்க பாத்துருவா கோட்டநத்தம் பட்டி கீழச்சீவல் பட்டியா நாட்டரசன் கோட்டையா கொட்டகுடியா காலக்கம்மாய் வீர பாலனா முன்னாடி வந்திருக்கா. முதலாவதாக அயிலாங்குடி மலைச்சாமி கோனார் ஹன்சிகா மோடி வீடியோக்கார அட்வான்ஸ் வந்திருக்க ஓட்டாளி சத்தம் போடுறாரு. முதல் பரிசினை பெறுவதற்கு அயிலாங்குடி மலைச்சாமி கோனார் ஹன்சிகா மோடி குப்பத்தேவன் சங்குவாமணி ஓட்டி இரண்ட காரு எட்டுச்சேரி மோகு சதீஷ்.
இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு கோல்தன்னத்தாம்பட்டியை சேர்ந்த கருப்பையா கோனார் கீழச்சிவல்பட்டி வேலுச்சாமி ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி சிவா. மூன்றாவது பரிசினை பெறுவதற்கு நாட்டரசங்கோட்டை காவல்துறை பழனி பி கே ஓட்டி வருகின்ற சாரதி 18ஆம் மல்லிகை மணிய. நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் காளைக்கம்மாய் வட்டாயிரமுடையனார் வீர பாலார் ஓட்டி வருகின்ற சாரதி பார்த்த சாரதி. ஐந்தாவதாக தற்சமயம் காளைக்கம்மா வீரபாலன் வட்டாயுதமுடையனார் காந்தி. முதலில் கொடி எடுத்த முதல் பரிசினை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மயிலாங்குடி மலைசாமி கோனார் கன்சிகா
ஸ்லோ.
ஹலோ
மோனு
கொஞ்சம் கொஞ்சம்
அண்ணே, கொஞ்சம் வாணே,
குப்பத்தேவன் சங்குவா முடி ஓட்டி வருகின்ற சாரதி
முன்னாடி போகுது.
என்ன எப்படி போய்க்கிருக்காரு?
எம்பிகே மோகு.
மாடு ஓட்டுறப்ப.
இப்ப வீடியோக்கார அட்வான்ஸ் வாங்க, தயவு செஞ்சு சொன்னா கேளுங்க.
கொஞ்சம் மாடு வரிக்கும்ண்ணே.
இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு கோட்டை பட்டியா நாட்டரசன் கோட்டையா கடுமையான போராட்டம். முதல் பரிசினை பெறுவதற்கு அயிலாங்குடி மலைச்சாமி கோனார் குப்பத்தேவன் சங்குவாமணி ஹன்சிகா மோனு. இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு கோட்டரத்தப்பட்டி கருப்பையா கோனார் கீழச்சிவல்பட்டி வேலுசாமி. மூன்றாவது பரிசினை பெறுவதற்கு நாட்டரசங்கோட்டை காவல்துறை பழனி. நான்காவது பரிசினை பெறுவதற்கு காலை கம்மாயா கொட்டகுடி பிரசன்னா ஜூஸ்கடையா. எங்க பாத்துருவோம்? புதுக்கோட்டை மாவட்ட சாரதி கெட்டுச்சேரி மோகுவா, தேனி மாவட்ட சாரதி கே கே பட்டி சிவாவா, மதுரை மாவட்ட சாரதி 18ஆவது சேர்ந்த மணியா. முதல் பரிசினை பெறுவதற்கு அயிலாங்குடி மலைச்சாமி கோனார் ஹன்சிகா மோனு குப்பத்தேவன் சங்குவாமணி.
கொஞ்சம் தள்ளி போனே, மாடு வெறிக்கும்ண்ணே.
ஏ கருப்படி சட்டு முன்ன வாய முன்ன சொன்னா கேளுங்கயா. முதல் பரிசினை பெறுவதற்கு அயிலாங்குடியை சேர்ந்த மலைச்சாமி கோனார் குப்பத்தேவன் சங்குவாமுடி ஹன்சிகா மோனு. இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு கோட்டநத்தம்பட்டி கருப்பையா கோனார் கீழச்சிவல்பட்டியை சேர்ந்த வேலுச்சாமி. மூன்றாவது பரிசினை தம்பி வீடியோக்காரர் வையா வந்து மாடு விழுந்தா எல்லாரும் பொழப்பு கெட்டு போயிரு, முன்னாடி வையா. மூன்றாவது பரிசினை பெறுவதற்கு கீழச்சிவல் பட்டியா எங்க பாத்துருவா 18ஆவது சேர்ந்த மணியா. நான்காவது பரிசினை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காளைக்கம்மா வீரபாலன் வட்டாயுதமுடையனார். முதலில் கொடி எடுத்த முதல் பரிசினை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மயிலாங்குடியை சேர்ந்த மலைச்சாமி கோனார் ஹன்சிகா மோனி குப்பத்தேவன் சங்குமாமுனி. இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு நாட்டரசன் கோட்டையா கோட்டநத்தம்பட்டி கீழச்சிவல் பட்டியா கடுமையான போராட்டம். கார் போட்டு போய், கார் போட்டு போய், வளைவு வளைவு குறுகலான வளைவு ஏத்த மாதிரி காரு. மணியனே மாட்டை ஒண்ணு சேர்த்துக்கோங்க. காரு காரு சிவனே மாட்டை ஒண்ணு சேர்த்துக்கோங்க காரு. புதுக்கோட்டை மாவட்டம் ஈழக்குடிப்பட்டி ஸ்ரீ உய்யவத்தி ஐயனார் உய்யவத்தி கருப்ப ஸ்ரீ பகவதி அம்மாள் ஆலய மகா கும்பாபிஷேக விழாவினை முன்னிட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நடத்தப்படுகின்ற மாபெரும் பெரிய மாட்டு வண்டி பந்தயம். ஒன்றல்ல இரண்டல்ல 9 வண்டிகளிலே 3 வண்டிகள் தனியா. முதல் பரிசினை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மயிலாங்குடியை சேர்ந்த மலைச்சாமி கோனார் ஹன்சிகா மோடிய குப்பத்தேவன் சங்குமா முனிய. இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நாட்டரசங்கோட்டையை சேர்ந்த காவல்துறை பழனி PKS.
மூன்றாவது பரிசினை பெறுவதற்கு கோட்டநத்தம்பட்டியைச் சேர்ந்த கருப்பையா, கோட்டநத்தம்பட்டி கருப்பையா கோனார் கீழக்கேல்பட்டி வேலுச்சாமி ஓட்டியிருந்த சாரதி கே கே பட்டி சிவா. நான்காவதாக வட்ட கே கே பட்டி சிவானே கவனம் கார்போட்டா. முதல் பரிசினை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அயிலாங்குடி மலைசாமி கோனார் ஹன்சிகா மோடு குப்பத்தேவன் சங்குவாமணி ஓட்டி வருகின்ற சாரதி எட்டுச்சேரி மோகு கருப்பு சதி. இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு சிவகங்கை. மூன்றாவதாக கோட்டநத்தம்பட்டிக்கு பெருமை சேர்த்த கருப்பையா கோனார் கீழச்சூர்பட்டி வேலுச்சாமியார். நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் காலைக்கம்மாய் வட்டாயமுடையினார் வீரபாலா. முதல் பரிசினை பெறுவதற்கு எட்டுச்சேரி மோகுவா, 18ஆம் மணியா, கே கே பட்டி சிவாபா, ஆட்டுக்குளத்தை சேர்ந்த காந்தியா. கடுமையான போராட்டம். எங்க பாத்திரம் துணைச்சாரதி பால்சாமியா, கருப்பு சதீஷ்குமாரா, சதீஷா ஆனந்தனா? கடுமையான போராட்டம். மீண்டும் முதலாவதாக அயிலாங்குடி மலைச்சாமி கோனார் ஹன்சிகா மோடி குப்பத்தேவன் சங்குவாமுனி. இரண்டாவதாக நாட்டரசங்கோட்டை காவல்துறை பழனி சாரதிகள் கவனம், வழுக்கல் ரோடு கயிறு கையில இருக்கட்டா. மூன்றாவதாக கோட்டநத்தம்பட்டி கருப்பையா கோனார் கீழச்சிவல்பட்டி வேலுச்சாமி. நான்காவதாக காலைக்கம்மாள் வீரபாலன் வட்டாயுதமுடையினார். ஈழக்குடிப்பட்டி கிளைக்கழகத்தின் சார்பாக நடத்தப்படுகின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக நடத்தப்படுகின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே முதல் பரிசு பெறுவதற்கு அயிலாங்குடி மலைச்சாமி கோனார் ஹன்சிகா மோடி குப்பத்தேவன் இணைந்த. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் நாட்டரசங்கோட்டை காவல்துறை பழனியா. மூன்றாவதாக பரிசு பெறுவதற்கு கோட்டநத்தம்பட்டி கருப்பையா கோனார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு நாட்டரசங்கோட்டை காவல்துறை பழனியா PKSR. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கோட்டநத்தம்பட்டி கருப்பையா கோனார் கீழச்சோர்பட்டி வேலுச்சாமி. நான்காவது பரிசு பெறுவதற்கு கால தம்பி கவன, பைபாஸ் ரோடு சதீஷ கவனா. முதல் பரிசினை பெறுவதற்கு அயிலாங்குடி மலைச்சாமி கோனார் குப்பத்தேவ சங்குவாமணி ஹன்சிகா மோடியார். இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நாட்டரசங்கோட்டையை சேர்ந்த காவல்துறை பழனி PKSR. மூன்றாவது பரிசினை பெறுவதற்கு கோட்டநத்தம்பட்டி கருப்பையா கோனார் கீழச்சோர்பட்டி வேலுச்சாமியார். நான்காவது பரிசினை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காலக்காம்பா வீரபாலன் வட்டாயுதமுடையனார். முதல் பரிசினை பெறுவதற்கு எட்டுச்சேரி போகுவா, 18ஆம் மணியா, நாட்டரசன் கோட்டையா, அயிலாங்குடியா, மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? முதல் பரிசினை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அயிலாங்குடி மலைச்சாமி கோனார் ஹன்சிகா மூர்த்தி. பைக் முன்னாடி வந்துருங்க, பைக்கு முன்னாடி வந்துருங்க. முதல் பரிசினை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மயிலாங்குடியை சேர்ந்த மலைச்சாமி கோனார் ஹன்சிகா மோடி குப்பத்தேவன் சங்குவாமணி.
முதல் பரிசினை பெறுவதற்கு அயிலாங்குடி மலைச்சாமி கோனார் ஹன்சிகா மோடு குப்பத்தேவன் சங்குவாமுனி இணைந்து முதல் பரிசினை பெறுவதற்கு இரண்டாவதாக நாட்டரசங்கோட்டை காவல்துறை பழனி பி.கே. மாடு மறுத்துக்காக விரசு ஓட்டுகின்ற கத்துற சதீஷ சதீஷ இதுக்கு மேல வாணி கொடுக்க மாட்டேன், பரிசு அளிக்க மாட்டேன். பாத்துக்க, இறங்கி ஓடிக்க மாடு குத்தி தள்ளக்கூடாது. ரெண்டு உள்ளது இறங்கி ஓடிக்க மாடு குத்தி தள்ளிக்க கூடாது. நல்லா விரசு ஓட்டிக்க. முதல் பரிசினை பெறுவதற்கு அயிலாங்குடி மலைச்சாமி கோனார். மோகனை கவனம் வழுக்கல் ரோடு, வடிவனை கவனம் வழுக்கல் ரோடு. மூன்றாவதாக கோட்டநத்தம்பட்டியை சேர்ந்த கருப்பைய கோனார் வேலுசாமி கீழச்சூர் பட்டிய. முதல் பரிசினை பெறுவதற்கு 18ஆம் குடி மணியா எட்டுச்சேரி மோகுவா. முதல் பரிசினை பெறுவதற்கு அயிலாங்குடி மலைச்சாமி கோனார் குப்பத்தோட சங்குவாமுனியா. ரெண்டு ஓட்டாளி கவனம், மாடு சமம் கட்டிட்டு ரெண்டு உள்ளட்டி வண்டியில இருக்கா. முதல் பரிசினை பெறுவதற்கு அயிலாங்குடியை சேர்ந்த மலைச்சாமி கோனார் குப்ப தேவனா நாட்டரச கோட்டையா, நாட்டரச கோட்டையா குப்ப தேவனா, நாட்டரச கோட்டையா குப்ப தேவனா. எட்டுச்சேரி போகுமா 18ஆம் குடி மணியா. கோட்டை எங்க பாத்துருவா கார்மெல்வா போட்டா கடுமையான போராட்டம் மீண்டும் முதலாவதாக நாட்டரச கோட்டை, நாட்டரச கோட்டை காவல்துறை பழனியா ஓட்டி வருகின்ற சாரதி மல்லிகை சூடுடைய. முதல் பரிசு பெறுவதற்கு நாட்டரசங்கோட்டை, நாட்டரசங்கோட்டை காவல்துறை பழனியா.
இன்னும் ஸ்லோ ஆகிக்கணும், இன்னும் ஸ்லோ ஆகிக்கணும்.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு அயிலாங்குடி மலைச்சாமி கோனார் குப்பத்தேவன் சங்குவாமணி ஹன்சிகா மோடியார். முதல் பரிசினை பெறுவதற்கு 18ஆம் குடி மணியா எட்டுச்சேரி மோகுமார். முதல் பரிசினை பெறுவதற்கு நாட்டரசங்கோட்டை, நாட்டரசங்கோட்டை காவல்துறை பழனி PK குறுகலான வளைவு பைக் சாரதி எட்டுச்சேரி மோகு. 9 வண்டிகளை 2 வண்டிகளுக்கு கடுமையான போராட்டம். முதல் பரிசினை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா? எட்டுச்சேரி மோகுவா 18ஆம் குடியை சேர்ந்த மணியா எங்க பாத்துருவா? முதல் பரிசினை பெறுவதற்கு நாட்டரசங்கோட்டை காவல்துறை பழனி PK S. இரண்டாவதாக அயிலாங்குடி மலைச்சாமி கோனார் குப்பத்தேவன் சங்குவாமணி ஹன்சிகா ஓனி. ஈழக்குடிப்பட்டி கிராமத்தில் எழுந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற உய்யபத்தி ஐயனார் உய்யபத்தி கருப்பர் ஸ்ரீ பகவதி அம்மன் மகா கும்பாபிஷேக விழாவில்
ஓட்டு லைட்டா ஓட்டு, ஓட்டுங்க, லைட்டா ஓட்டுங்க.
பைக் வந்துருக்கா, பைக் வந்துருக்கா, விரசு ஓட்டியாச்சு, பைக் வந்துருக்கா. சிங்கிள் ரோடு பின்னாடி வந்து தயவு கொடுங்க. முதலாவதாக நாட்டரசங்கோட்டை காவல்துறை பழனி ஓட்டி வருகின்ற சாரதி மணி. முதல் பரிசினை பெறுவதற்கு நாட்டரசங்கோட்டையை சேர்ந்த மணி. நாட்டரசங்கோட்டை காவல்துறை பழனி ஓட்டி வருகின்ற சாரதி மல்லிகைப்பூ மணி, துணை சாரதி ஆளார். இரண்டாவதாக கவனா கவனம் மோகனே கவனம், சிங்கிள் ரோடு சைட்ல பல்லா, சைட்ல பல்லா, மோகனே கவனம். முதல் பரிசினை பெறுவதற்கு நாட்டரசங்கோட்டை காவல்துறை பழனி ஓட்டி வருகின்ற சாரதி மணி, துணை சாரதி ஆனந்தான். இரண்டாவதாக அயிலாங்குடி மலைச்சாமி கோனார், அயிலாங்குடி மலைச்சாமி கோனார் ஹன்சிகா மோடி குப்பத்தேவு சங்குவா முனி.
ஓட்டி வருகின்ற சாரதி எட்டுச்சேரி மோகு கருப்பு சதீஷ் கொட்டகுடி. 9 வண்டிகளில் 2 வண்டிகளுக்கு கடுமையான போராட்டம். முதல் பரிசினை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டையா குப்பசேபன் ஐலாங்குடி மலைச்சாமி கோனாரா. நாங்கள் பார்த்தவரை மூன்றாவதாக கோட்டநத்தம்பட்டிக்கு பெருமை சேர்த்திட கருப்பைய கூட வீரச்சோர்பட்டி வேலுச்சாமி. நான்காவதாக வட்டாயத்து முறையினார் வீரபாலன் பாலக்கம்பாய். பின்னாடி ஒரு வீடியோ போக 3 4 மாடு மறிச்சுக்கிட்டா தெரியாது. முதல் பரிசினை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா?
போட்டு பண்ணு, போட்டு பண்ணு, போட்டும் போட்டும்.
முதலாவதாக ஐலாங்குடியா நாட்டரசன் கோட்டையா? முதல் பரிசினை பெறுவதற்கு நாட்டரசன் கோட்டை காவல்துறை பழனி வீழ்ச்சி நிற்பார். முதலாவதாக நாட்டரசன் கோட்டை. மாடு மறிச்சுக்காம ஓட்டிக்க ஓட்டாளி உள்ளோட்டி கவனா. கிட்ட.